துலாம் ராசி நண்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தை 9ஆம் இடத்துல இருக்கார். அஷ்டமஸ்தானாதிபதி 9ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்திருக்காரு. 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. இளைய சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். இளைய சகோதரர்களின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக வழக்குகள் நடந்துட்டு இருக்குன்னா அதில் வெற்றி கிடைக்கிறதுக்கு சுக்கிரன் குரு ஆகிய இருவரும் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க மாதம் முழுவதுமே. சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு 20ஆம் தேதி போகிறாரு. அதுக்கப்புறமா தான் ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். வேலை செய்கிற இடத்துல ஆரோக்கிய குறைபாட்டினால் இது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாதம் முழுவதும் சனி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர்னால பெருசாக பாதிப்பு இல்லை. பட் இருந்தாலும் அவர் வக்கரகதியில் இருக்கிறதுனால சனி அந்த ஒரு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது, நம்பாமல் இருக்கிறது நல்லது. எதிரிகள் விஷயத்தில் யாரையும் நம்பாதீங்க. யாருமே உங்களுக்கு நல்லதும் பண்ண போகிறதில்ல, கெட்டதும் பண்ண போகிறதில்ல. உங்களை எப்படியெல்லாம் கவுக்க முடியும், எப்படியெல்லாம் கீழே தள்ள முடியும் தான் யோசிக்கிறாங்க. ஸோ அதனால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பாமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால், உங்கள் கூட இருக்கிறவங்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது மாதம் முழுவதும். ஏன்னா 7ஆம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கிறனால, சனியின் பார்வையில் இருக்கிறனால கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதம். அதாவது செலவுனால கடன் ஜாஸ்தி ஆகும். இப்போது கடனைப்பட்டு ஒரு பொருள் வாங்கி வீட்டுக்கு வச்சுக்கலாம், இல்லை பொருள் வாங்கி பிஸ்னஸில் யூஸ் பண்ணிக்கலான்னு பார்க்கலாம். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. கடனால் செலவு தான் ஆகும். யார் கூட இருக்கிறவங்களால அவங்கக்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் உங்கள் வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வெளியூருக்கு போகும்பொழுது வெளி நபர்களிடம் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. இப்போ ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா நீங்கள் போயிட்டு மத்தியஸ்தம் பண்ணுற போகிறீங்கன்னா உங்களுக்கு தான் அடி விழும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இரத்த காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் ஆகஸ்ட் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 14, 15, 16ஆம் தேதி காலை 11 மணி வரை. அதன் பிறகு 20, 21, 22, 23, 24, 25ஆம் தேதி காலை 8 மணி வரை. 27ஆம் தேதி மாலை 7 மணி முதல் ஆரம்பித்து 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்துகின்ற நாட்கள். மனசுல லோவா இருக்கக்கூடிய வார்த்தைகளில் குழப்பத்தை ஏற்படுத்தி எதிரிகளை உருவாக்கக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். ஆகஸ்ட் 16 16th August 11:43 AM காலை 11 மணி 43 நிமிடம் முதல் ஆகஸ்ட் 18ஆம் தேதி மதியம் 2 மணி 40 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அதாவது சந்திரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல உச்சபலத்தோடு இருப்பார்.
அந்த நாட்களில் வேலை சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு தடுமாற்றத்தை கொடுக்கும். ஆனால் வேலை கிடச்சிரும். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விக்கு தப்பான வார்த்தைகளை சொல்லுவீங்க. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரின்னு நினச்சி முடிவு எடுப்பீங்க, அவன் எதிரியாக இருக்க மாட்டான். அவன் நல்லவனாக இருப்பான், உங்களுக்கு நட்பானவனாக இருப்பான். ஆனால் எவன் நண்பன்னு நினைக்கிறீங்களோ அவன் தான் உங்களுக்கு முதுகில் குத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது துலாம் ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னா, உங்களுக்கு மாதம் முழுவதும் குரு சாதகமான பலன்களை கொடுத்து எப்பேற்பட்ட உடல் ஆரோக்கிய குறைபாடு வந்தாலும் அதிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு குரு சாதகமாக இருக்கார். மாதம் முழுவதும் சனி சாதகமாக இருக்கார். மாதம் முழுவதும் உங்களுக்கு தசமஸ்தானத்தில் இருக்கிற புதன் நன்மையை ஏற்படுத்துவார். சூரியன் உங்களுக்கு மாத பிற்பகுதி 16ஆம் தேதி வரைக்கும் மேலதிகாரிகளின் கெடுபிடிகளை, அதிகார வார்த்தைகளை கேட்கக்கூடிய வகையில் இருப்பார். ஆனால் 11ஆம் இடத்துக்கு சொந்த வீட்டுக்கு போகும்பொழுது 16ஆம் தேதிக்கு மேலே மரியாதை உயர்வு, பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு, அரசாங்க அங்கீகாரம் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுய தொழில் செய்பவர்களுக்கு அரசாங்க அங்கீகாரத்தின் மூலமாக உங்களுடைய வளர்ச்சியை அனுகூலமாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, இல்லை உத்தியோகஸ்தராக இருந்தாலும் சரி, வேலை ஒரு கம்பெனியில் வேலை பண்ணக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் சுக்கிரன் பெயர்ச்சிக்கு மேலே கொஞ்சம் சோம்பல் தன்மை வரும். சில வேலையை வந்து நீங்கள் வேணும்ன்ட்டே ஸ்கிப் பண்ணுவீங்க. சில வேலையை அவங்க உங்களை கடைசி நேரத்தில் ஆர்டர் கேன்சல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு 20 நாளைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் தசமஸ்தானத்துக்கு வரும்போது, அதாவது ஆகஸ்ட் 20ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பத்தாவதுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கார். குடும்ப தேவைகள் அதிகரிக்கும், வருமான குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இளைய சகோதரர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாததுனால அவர்களுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு விதமான அவங்க நல்லா இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்காக தான் உங்ககிட்ட கேட்பாங்க. அது உங்களால் சப்போர்ட் பண்ண முடியல, அதனால் உங்களுக்கு மனஸ்தாபம் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள், வேலை செய்கிற இடத்துல சில பேர் மறைமுகமாக உங்களுக்கு குழி பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எப்பேற்பட்ட குழி பறிக்கும் வேலையும் தட்டி தூக்கிட்டு போயிடுவீங்க. ஆனால் என்னதான் நல்ல விஷயம் நடந்தாலும் உங்களுக்கு அந்த 20ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 20லேருந்து செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் கொஞ்சம் வேலையின்மை ஏற்பட்டு, அதாவது வேலை போக முடியாது, இல்லை உடம்பு ஏதாவது படுத்தும், நெஞ்சு ப்ராப்ளம், மூச்சு ப்ராப்ளம் வந்து இல்லை வாயு பிடிப்பினால் போன்ற விஷயங்களால் நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆனால் எந்த விதமான ஹாஸ்பிட்டல் அட்மிஷனும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா, இதெல்லாம் நல்லது தாங்க. உங்களுக்கு ஒரு ரெஸ்ட்டு, ஒரு மிஷின் ஓடிட்டே இருக்குன்னா அதுக்கு மெயின்டெனன்ஸ் வேணும் இல்லை. நீங்கள் ஓடிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு ரெஸ்ட்டு மெயின்டெனன்ஸ் வேணும். இப்போது அந்த மெயின்டெனன்ஸ் தான் இது. இதில் வந்து இன்னொரு விஷயமும் இருக்குது, இன்னொரு சூக்ஷமும் இருக்குது. உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துன்னு வச்சுக்கோங்க, இந்த டைமில் வந்து 20ஆம் தேதியிலேருந்து ஃபஸ்ட் வீக் வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஃபேமிலி ஓரியன்ட் ஃபங்க்ஷனில் போயிட்டு ரெஸ்ட் எடுப்பீங்க. அதாவது ஆஃபீஸ் விஷயத்தை கொஞ்சம் டிஸ்டன்ஸ் பண்ணிப்பீங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஒன்றா வார்த்தை விரயங்கள், இல்லாட்டி பண விரயம், இல்லை கடன் ஜாஸ்தியாகும். கடன் கொடுத்தவன் அவங்கள பிரச்சனை பண்ணுவான். எதிரிகள் பிரச்சனை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா உடம்பு ரீதியாக இரத்த காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாருக்காவது உதவி பண்ணுறேன்னு போனீங்கன்னா அவனுக்கு விழ வேண்டிய அடி உங்களுக்கு விழும். ஜாகிரதையாக இருந்துக்கோங்க மாத பிற்பகுதியில். இதில் புதன், விரையாதிபதி புதன் 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு மாதம் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி அன்னைக்கு. இது உங்களுக்கு ஓரளவுக்கு மரியாதையை கொடுக்கும், செல்வாக்கை உயர்த்தும். கடல் கடந்த தொடர்புகள் கூட உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. இன்ஃபேக்ட் உங்களுடைய புகழ் பாரத தேசத்தை கடந்து வெளிநாட்டுக்கு போய் உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் குறிப்பாக நீங்கள் இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க மிலிட்ரியில் இருக்க, ஏர்ஃபோர்ஸில் இருக்க, இல்லை இது இப்போ என்ன நேவியில் இருக்க, இல்லை பிஎஸ்எஃப்ல இருக்க, அந்த மாதிரி அரசாங்க மிலிட்ரி சம்பந்தமான ஆர்மி சம்பந்தமான வேலையில் இருக்கீங்கன்னா உங்களுடைய புகழ் கடல் கடந்து போகும் யோகம் ஏற்படும். அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கும் மாதமாக இருக்கும். இஎம்ஐ பாஸ் பண்ணுறதே கொஞ்சம் இந்த மாதம் கஷ்டமாக இருக்குங்க. அதுவும் இந்த மாதத்தை விட செப்டம்பர் மாதம், ஏன்னா இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே வேலை உங்களுக்கு கொஞ்சம் குறையும். அதனால் வருமானம் குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் எனக்கு வருமானம் மாதமான 25,000 ரூபா, 50,000 ரூபா, 30,000 ரூபா, 1 லட்ச ரூபா சம்பளம் வருதுன்னு சொன்னீங்கன்னா கூட அதுக்கு ஈக்குவலண்ட்டாக செலவு ஜாஸ்தி ஆகும் இந்த மாதம். அதனால் கொஞ்சம் கை கடிக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன் கொடுத்தவங்க கிட்ட இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் கடந்த காலத்தில் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்கல அப்படின்னா அவங்க கூட உங்களை தொந்தரவு பண்ணுவாங்க. தேடி கண்டுபிடிச்சி வந்து எனக்கு பணத்தை கொடுன்னு கேட்பாங்க. அதனால் நீங்கள் வந்து பணத்தை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சாதுரியமாக இருக்கணும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன வழிபாடு பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறிப்பாக வந்து என்னைக்கு ஆடி கிருத்திகைன்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி என்னைக்கு ஆடி கிருத்திகை. அந்த ஆடி கிருத்திகை அன்று நீங்கள் விரதம் இருப்பது விசேஷம். ஆடி கிருத்திகை கார்த்திகை விரதம் இருப்பது விசேஷம். அது மட்டும் இல்லாமல் வார வாரம் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பிறந்த கிழமையும் எந்த நாள் ஒன்றா செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை இல்லை நீங்கள் பிறந்த கிழமையில் முருகன் வழிபாடு, குறிப்பாக சுப்பிரமணிய புஜங்கம். சுப்பிரமணிய புஜங்கம் படித்தால் அது கஷ்டம், கொஞ்சம் வார்த்தைகள்லாம் கஷ்டமான சமஸ்கிருத வார்த்தை தெரியாதவங்க கவலைப்பட வேண்டாம். யூடியூப்பில் கேட்டு அதை தெரிஞ்சுக்கோங்க. அதை கேட்டு கேட்டுகிட்டே வாங்க. அதை யூடியூப்பில் கேட்டாலே எனக்கு இன்றைக்குமே எனக்கு வந்து அதில் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் யூடியூப்பில் கேட்டுட்டு வாங்க. அதனால் என்ன பலன் கிடைக்கும்னா, உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எதிர்ப்புகள் குறைந்து ஓரளவுக்கு சுமூகமான சூழ்நிலையை, எதிரிகளை வெல்லும் ஆற்றலை அந்த ஸ்கந்த பெருமான், ஸ்கந்த முருக கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். முடிஞ்சவங்க இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க முடிஞ்சவங்க இந்த மாதம் ஒன்றா திருச்செந்தூர் முருகனையும், அப்படி இல்லை அப்படின்னா பழனி முருகனை ராக்கால அலங்காரத்தோட தரிசனம் செய்துவிட்டு வருவது மன அமைதியை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பிறக்கும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒத்து போகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலவரங்கள் சாதகமாக இருக்கணும். லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். அதனால் தனிப்பட்ட ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் அடியேனை கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரில் வரலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.